Malar Amma Samayal channel இன்னைக்கு வந்து Tirunelveli halwa தான் செய்ய போகிறோம். அது கோதுமை மாவில் செய்ய போகிறோம். நிறைய பேர் வந்து கோதுமை ஊற வச்சு அதை அரைச்சி அந்த பால் எடுத்து அது கொஞ்சம் புளிக்க வச்சு அப்புறம் halwa செய்வாங்க. அதெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப லேட் ஆகுதுன்றதுனால நிறைய பேர் கோதுமை மாவுலேயும் செய்வாங்க. இப்போ நம்ம கோதுமை மாவு வச்சு தான் செய்ய போகிறோம் halwa. halwa செய்யறதுக்கு நான் இந்த கப்பில் வந்து 2 கப்பு அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி கோதுமை மாவு வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த மாவு வந்து முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 8 மணி நேரம் இந்த மாவு வந்து நல்லா ஊறட்டும். கோதுமை மாவு நல்லா பிசைஞ்சு வச்சு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாவு வந்து நல்லா கரைச்சிக்கலாம். கோதுமை மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிக்கலாம். வெறும் பால் மட்டும் இறங்குற மாதிரி ஒரு வடிகரண்டி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வெள்ளை துணி போட்டு கூட அதில் கூட நீங்கள் வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். நீங்கள் வெள்ளை துணியில் போட்டு வடிகட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு கடைசியாக வந்து அந்த கோதுமை மாவில் இருக்கிற திப்பி வரும். அதை நம்ம எடுத்துட்டு மறுபடியும் ஊற்றி ஊற்றி வடிகட்டிக்கலாம். அந்த திப்பி இல்லாமல் வெறும் அந்த பால் மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். கோதுமை மாவு நல்லா கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம வடிகட்டினதில் இந்த அளவுக்கு வந்து கோதுமையோட திப்பி கிடச்சிது. நல்லா பிசைஞ்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். நமக்கு அந்த பால் மட்டும் தான் தேவை. ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா தெளியட்டும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அடியில் வந்து அந்த பால் மட்டும் தான் நமக்கு தேவை. மேலே வந்து தண்ணி ஃபுல்லாக தெளிஞ்சு வர அளவுக்கு நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு எடுத்து ஓரமாக வச்சுடுவோம். 2 மணி நேரம் வந்து நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கிட்டோம். மேலே வந்து தண்ணி எல்லாமே மேலே வந்துருச்சு. கீழே மட்டும் தான் அந்த கோதுமையோட பால் இருக்குது. இப்போ மேலே இருக்கிற தண்ணி வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டியில் நல்லா கலக்கி விட்டுறேன். இப்போ நமக்கு வெறும் பால் மட்டும் கிடச்சிடுச்சு. 2 கப்பு எனக்கு வந்து பால் கிடச்சிது.
2 கப்பு பால், 1 கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நம்ம வடிகட்டின தண்ணி வந்து இது வேஸ்ட், இது கீழே ஊற்றிடணும். இதை வந்து நம்ம சேர்த்துக்க கூடாது. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். கை விடாமல் நம்ம கலக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா உருண்டை பிடிச்சிடும். இந்த கரண்டி வந்து நம்ம எடுக்கவே கூடாது. அப்படியே நம்ம கலக்கி விட்டுட்டே இருந்தால் அது கொஞ்சம் கட்டியாக வர அளவுக்கு நம்ம கலக்கிட்டே இருக்கலாம். halwaக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மாவு வச்சு செய்யும் போது கொஞ்ச நேரம் கூட நம்ம கரண்டி எடுத்துட்டா அப்படியே உருண்டை பிடிச்சிக்கும். நல்லா கெட்டியாக வர அளவுக்கு நம்ம கலக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்தவுடனே நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரை வந்து 3 கப்பு சேர்த்துக்கிறேன். சர்க்கரை 3 கப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி இன்னும் நல்லா இலக்கமாகிடும். கெட்டியாக வர அளவுக்கு நம்ம நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் வந்து நம்ம இதே மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் வந்து நம்ம 1 கப்பு சர்க்கரை போட்டு கலர் நல்லா வர்றதுக்காக ப்ரௌன் கலராக நம்ம வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் விடாமல் நல்லா கலர் ப்ரௌன் கலராக வர அளவுக்கு நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். halwaக்கே வந்து இந்த கலரு தான் வந்து நல்லா கொடுக்கும். நல்லா பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கலராக காய்ச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை பாருங்கள் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் வந்து இந்த அளவுக்கு வரணும். இப்போ நம்ம எடுத்து halwaவில் சேர்த்துக்கலாம். இப்போ கைவிடாமல் கலந்து விடலாம். சர்க்கரை பாகு வந்து எந்த அளவுக்கு கலர் வருதோ அந்த அளவுக்கு தான் வந்து நல்லா கலராக சூப்பராக வந்து இந்த halwa அவ்வளோ நல்லாயிருக்கும். சர்க்கரையை வந்து கரெக்டான பதத்துக்கு நம்ம காய்ச்சி எடுக்கணும். ரொம்ப கலர் வரணும்னு விட்டுட்டா கசப்பாயிடும், halwa வந்து சாப்பிடவே முடியாது. மாவு சர்க்கரை எடுத்த அதே கப்பில் 1 கப்பு நெய் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி கலந்துக்கலாம். halwaனாவே நெய் தான். நெய் எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு halwa வந்து சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இன்னொரு கரண்டி நெய் சேர்த்துக்கிறேன். எல்லா நெய்யும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக வர அளவுக்கு நான் வந்து குக் பண்ணிக்கிட்டேன். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரியும் நெய்யும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்க போகிற கடைசி நெய் தான் இது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடாகிறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். கரெக்டான பக்குவம் இதுதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். halwa வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் சூடு ஆறட்டும்.